வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, INDI கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லி வந்து போயிருக்காரு. டெல்லியில் பார்த்தீங்க அப்படின்னா செய்தியாளர்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, நாட்டை வழிநடத்தும் முயற்சியை INDI கூட்டணி மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. அப்போ நாட்டை வழிநடத்தும் முயற்சியை INDI கூட்டணி மேற்கொள்ளும் அப்படின்னா ஆட்சி அமைப்பதற்கான முயற்சி வந்து ஃபிளாப்பா அப்படிங்கிற கேள்விகள் வந்து முன்வைக்கப்படுது. எப்படி ஆட்சி அமைக்க முடியும்? ஒரு 5 தொகுதி இல்லை 10 தொகுதி டிஃபரன்ஸ் அப்படின்னா ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. INDI கூட்டணி 232 தொகுதி, 42, 52, 62, 72, 41 எம்பிக்களுடைய ஆதரவு INDI கூட்டணிக்கு இருந்தால் மட்டும்தான் அவங்களால ஆட்சி அமைக்க முடியும். 41 அப்படிங்கிறது என்ன சின்ன நம்பரா? எவ்வளோ பெரிய நம்பரு? நீங்கள் பாஜகவினர், சில பேர் பாஜகவினருக்கு ஒரு டவுட்டு, நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேரும் bjpக்கு கொடுக்கக்கூடிய அந்த சப்போர்ட்ல இருந்து அவங்க வெளியேறிட்டாங்கன்னா ஆட்சி கவிழ்ந்துருமா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஒன்று, பிரச்சனை இல்லாமல் 5 வருஷம் எல்லாமே சந்திரபாபு நாயுடும் சரி நிதிஷ்குமாரும் சரி என்டிஏ கூட்டணியில் இருக்கலாம், இருந்தால் 5 வருஷத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த 2 பேரில் ஒருத்தர் போனால் கூட ஆட்சி கவிழ்வதற்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா பேலன்ஸு நிறைய பேருடைய சப்போர்ட் வந்து இருக்குது, ஆட்சி கவிழ்வதற்கு வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை 2 பேரும் போனால் கூட ஆட்சி கவிழாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா போன வீடியோவில் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, உத்தவ் தாக்கரே பார்த்தீங்கன்னா 9 எம்பி வச்சிருக்காரு. அவர் இந்த பக்கத்து என்டிஏ பக்கம் வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்திக்கிருக்காரு. உத்தவ் தாக்கரே மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பேர் அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கத்து வருவதற்கு சான்சஸ் அதிகமாக இருக்கு. இவங்கெல்லாம் இல்லாமல் சுயேட்சை எம்பிக்கள் நிறைய பேர் வந்து இருக்காங்க, அவங்களுடைய சப்போர்ட்டும் இந்த பக்கத்து bjp பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து நீங்க மறந்துட்டீங்க, ஒருவேளை சந்திரபாபு நாயுடு இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறி INDI கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ணாலும் இன்னொரு பெனிஃபிட் இருக்கு. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி 4 எம்பிக்கள் வச்சிருக்காங்க, அவங்க இந்த பக்கத்து வந்துருவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் நம்ம பிஸ்னஸ் சக்ஸஸ் தான் அப்படிங்கிறதான் ஃபேக்ட். ஸோ அதனால யாரும் பேனிக் ஆக வேண்டாம். 5 வருஷம் மோடி தான் பிரதமர். சரி, மோடி பிரதமர்னு சொல்லிட்டியடா, மோடி எப்படா பதவியை எடுத்துக்க போறாரு அப்படின்னு சில பேர் கேட்கலாம். டேட்டு கிடைச்சிருச்சுங்க. ஜூன் 8ஆம் தேதி சனிக்கிழமை பிரதமர் மோடி அவர்கள் 3வது முறையாக பிரதமராக பதவி எடுத்துக்க போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். நேருவுக்கு பிறகு தொடர்ந்து 3வது முறையாக பிரதமராக பதவி ஏற்கக்கூடிய நபர் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி தான் அப்படிங்கிறது கூடுதலான ஒரு தகவல். அடுத்த விஷயம் என்ன தெரியுமா, இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நேதன்யாகு இருக்கார்ல, அவர் பிரதமர் மோடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. தேர்ட் டைம் கான்சிக்யூட்டிவா ஜெயிச்சிருக்கீங்க, பிஎம் உங்களை வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க, இஸ்ரேல் இந்தியாவுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு அடுத்த ஒரு உயரத்தை வந்து அடையும் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்சமின் நேதன்யாகு இப்போ வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. கடைசி டாபிக் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குங்க. என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் ராம்பூர் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் 100 விழுக்காடு பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் தான் வசிக்கிறாங்க. 100% இஸ்லாமியர்கள் தான் வசிக்கிறாங்க. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாக்கு சாவடியில் 2322 வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு டோட்டலாக. அதில் ஒரு ஓட்டு கூட bjpக்கு விழுகலை அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இதில் அந்த கிராமத்தில் பிரதமர் மோடி அவர்கள் 532 வீடுகள் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற அந்த திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த திட்டத்தில் 532 வீடுகள் கட்டி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்குறோம். 532 வீடுகள் கட்டி கொடுத்தும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா bjpக்கு அந்த வாக்கு சாவடியில் ஒருத்தங்க கூட ஓட்டு போடலை அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு INDI கூட்டணி பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் மத்தியில், சிறுபான்மை மக்கள் மத்தியில் பாஜக வந்து ஒரு பெரிய பூச்சாண்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. 2014லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு மத கலவரம் கூட நடக்கலை. 2014க்கு முன்பாக குஜராத்தில் ஏன் bjpக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்களை கேட்டால் பாஜக வந்ததுக்கு அப்புறம் தாங்க மத கலவரம் பெருசாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. 2014க்கு பிறகு மத கலவரம் இந்தியாவில் எங்கேயும் ரிஜிஸ்டர் ஆகலை. இருந்தாலும் ஒரு பிம்பம், bjp அப்படின்னாலே மதவாத கட்சி, இவங்க வந்துட்டாலே சிறுபான்மை மக்களுக்கு பாதிப்பு வந்துடும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு போலியான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு பார்த்துக்கோங்க. எப்படிப்பட்ட ரிசல்ட் பாருங்க. 532 வீடுகள் கட்டி கொடுத்தோம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் bjpக்கு ஒரு ஓட்டு கூட போடலை அப்படிங்கிறத பார்க்கும்போது எவ்வளவு ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க, சொல்லிட்டேனான்னு தெரியல. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி இருக்காங்களே, அவங்க கிட்ட வந்து INDI கூட்டணி வந்து ஆதரவு கேட்டிருக்காங்க. 4 எம்பிக்கள் வச்சிருக்காரு ஜெகன்மோகன் ரெட்டி. இல்லை ஆதரவு கொடுக்க முடியாது, INDI பிளாக்குக்கு ஆதரவு கொடுக்க முடியாது அப்படின்னு ஜெகன்மோகன் ரெட்டி சொன்னதாக ஒரு செய்திகளும் உலா வருது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.